நேச்சர் மாங்க்ஸ் மரச்செக்கு ஆர்கானிக் எண்ணெய், அம்மாவின் அன்பு, ஆரோக்கியத்தின் மகிழ்ச்சி.
அழகியின் அழகில் மயங்கி அம்மாவின் காசை எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்த மகாராசா. 500 சவரன் நகை, 30 லட்சம் ரொக்கத்தை கொடுத்து நட்சத்திர ஹோட்டலில் பெண் ஆசையில் மூழ்கி கிடந்த மகன். போலீசிடம் புகார் அளித்து மன்மத ராணியையும் மகாராசாவையும் உள்ளே தள்ளிய தாய். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசையில் மூழ்கி முத்தெடுக்க நினைத்தால் சிறையில் தட்டை ஏந்தி அச்சடித்த சோத்துக்கும் அவுன்சு கிண்ண குழம்புக்கும் வெயிட் பண்ண வேண்டி வரும் என்பதை உரக்கச் சொல்லியுள்ள அதகளம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை பூந்தமல்லி முத்துநகரை சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வி. தூத்துக்குடி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் தமிழ்ச்செல்வி பரபரப்பு புகார் ஒன்றை கொடுக்கிறார். தனது நிதி நிறுவனத்தில் 3 தங்க கட்டிகள், 30 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 500 சவரன் நகைகளை காணவில்லை என்றும் தனது மூத்த மகன் சேகரை ஏமாற்றி சுவாதி என்ற பெண் அவ்வளவு நகை பணத்தையும் பெற்று மோசடி செய்துவிட்டதாக அந்த புகாரில் தெரிவித்திருக்கிறார். போலீசார் அவர்களை அழைத்து வந்து விசாரித்த போது கேஷுவலாக தவறை ஒப்புக்கொண்ட சுவாதி தன்னை தேடி சேகர் வந்தார், அதற்கு பணம் நகைகளை வாரி வாரி இறைத்தார் என கூறியதாக தெரிகிறது. மாது மயக்கத்தில் சுவாதியிடம் நகை, பணம், சொத்து, சுகம் என எது வேண்டுமானாலும் தருகிறேன், என்னை விட்டு யாருடனும் செல்லக்கூடாது என சேகர் கேட்க வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட சுவாதி லட்சக்கணக்கில் நகை பணத்தை உருவ போலீசார் தகவலை வெளியிட்டுள்ளனர். இவ்வளவு பிரச்சனை சூடாக போய்கொண்டிருக்க மீண்டும் சுவாதியை தேடி சேகர் சென்று வர நிதி நிறுவனத்தில் மீண்டும் நிதி உதைக்க இந்த முறை பூந்தமல்லி காவல் நிலையத்தில் தனது மகன் மற்றும் சுவாதி மீது புகார் கொடுக்கிறார் தமிழ்ச்செல்வி. இருவரையும் பிடித்து வந்த காவல்துறையினர் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது இருவரும் தாய்லாந்து செல்வதற்கு தயாராகி வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சுவாதி சேகரிடம் கறந்த பணத்தில் தனது நண்பர்களுக்கு கார்கள், விலை உயர்ந்த பைக்குகள், பணம் உள்ளிட்டவற்றை கொடுத்து நட்சத்திர விடுதிகளில் கும்மாளம் போட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் சுவாதியை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கவும் போலீசார் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
நேச்சர் மாங்க்ஸ் மரச்செக்கு ஆர்கானிக் எண்ணெய், அம்மாவின் அன்பு, ஆரோக்கியத்தின் மகிழ்ச்சி.